அமீருல் முஃமினீன் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா மிம்பர் மேலே ஏறி சொன்னார்கள், உமரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். பழையதை மறக்காம வாழ்றேன், மற்றவங்களை சமனாக உட்கார்றது, தன்னை விட தரம் குறைந்தவர்களை மதிப்பது, இந்த பண்பு வாழும் என்றால் உலகத்திலே சுபீட்சம் வாழும், சுகம் வாழும், நிம்மதி வாழும். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சொன்னார்கள், நான் மக்காவிலே ஒரு சில திருகங்களுக்கு, திருகம் என்றால் வெள்ளிக்காசு, ஒரு சில திருகங்களுக்கு நான் மக்காவிலே ஆடு மேய்த்த பாலைவன வெயிலில் சுடுபட்ட அந்த வெயிலில் காய்ந்து ஆடு மேய்த்த ஒரு ஆட்டு இடைஞ்சன் நான். உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, ஏன் உமர் நீங்க பழையதை ஞாபகம் ஊட்டுறீங்க? நன்றி உள்ளவனா வாழணுமே, மற்றவங்களோட சந்தோஷமா இருக்கணுமே. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் ஆனார்.